நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பிஎம்டபிள்யூ ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு நீங்க கொடுக்க போறோம். நேரில் வந்து அவங்க கேட்குற பிரைஸுக்கு நம்ம வண்டியை கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்தலாம்,
நீங்க எடுத்துட்டு போனா வெறும் டீசல் மட்டும் தான் போட்டா போதும், வேற ஒரு வேலை கிடையாதுண்ணே.
வேற ஒரு செலவு கிடையாது.
நீங்க தாய் தாமிரபரணி தெய்வமா வணங்குற திருநெல்வேலி செவன்டி டூ நம்பர் இது. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இறங்கும்போது முப்பது லட்ச ரூபா. இன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும்
அப்படி அதை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ அழகா இருக்கு வண்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வீடியோல உங்களுக்காக எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். தாமிரபரணி கார்ஸ்னாலே உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எப்படியுமே பட்ஜெட் ஓரியன்ட்ல நிறைய கார்ஸ் வந்து பண்ணிருப்பாங்க. மகேசனா தான் நம்மளோட இருக்காங்க. மகேசனா எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கீங்களா?
ஒரு நேரம் இன்வைட் பண்ணீங்க, போன டைம் போட்ட வீடியோவோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா?
நல்ல வியூஸ், நல்ல ரெஸ்பான்ஸு. எல் ஆமாம், எல்லா வண்டி ஒரு எட்டு வண்டி கிட்ட முடிஞ்சிச்சு.
எத்தனை வண்டி முடிஞ்சிச்சு?
நம்ம வீடியோ போட்டல ரெண்டு வண்டி தான் நிற்கும், மித்த எல்லா வண்டியுமே முடிஞ்சுது.
சந்தோஷனா, சூப்பர்ண்ணா. இன்னைக்கு நம்ம வீடியோல என்னென்ன வண்டிலாம் பார்க்க போறோம்?
வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்க்க போகிறது வந்து பிஎம்டபிள்யூ. ஆ பிஎம்டபிள்யூ ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு இன்னைக்கு கொடுக்க போகிறோம்.
பிஎம்டபிள்யூ பார்க்க போறோம்.
நம்ம இளைஞரோட பல இளைஞரோட ஒரு கனவு வாகனமாகவே இருக்கும்.
அதை நம்ம ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல ரொம்ப கம்மி பட்ஜெட் கொடுக்க போறோம்,
ரொம்ப பெஸ்ட்டாக கம்மி பட்ஜெட்டில் கொடுத்துருவோம். இன்னைக்கு ஃபினான்ஸ் ஒரு நைன்டி பர்சன்ட் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
வாங்கியே கொடுத்துடலாம்.
ஆமாம், டீசல் வேரியன்ட் உங்களுக்கு அது.
அடுத்து பொலேரோ நிக்குது, இனோவெல்லாம் அப்படி சூப்பரா நிக்கி.
பொலிரோ, இனோவா, அல்டோ இருக்கு, அல்டோ, சாண்ட்ரோ, எட்டியாஸ் லீவா லோக்கல் நம்பர்ல ரெண்டு வண்டி இருக்கு நம்ம இன்னைக்கு.
ஓகே
Diesel வேரியன்ட் ஸ்விஃப்ட் இன்னைக்கு.
super. அதே மாதிரி ஐ டென் ஐ டென்னும் லோ பட்ஜெட்ல ஒன்று கொடுக்க போறோம்ல.
ஆமாம், எல்லா வண்டியுமே இன்னைக்கு நீங்கள் நம்ம ஆட்ல நீங்கள் பாருங்க, எல்லாமே பெஸ்ட் ரேட்டில் இருக்கும் உங்களுக்கு. எந்த வித விலைகளும் கிடையாது. எடுத்து நீங்கள் அப்படியே எடுத்துட்டு போகிற மாதிரி ஓட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
நீங்க நெல்லை வந்து சும்மா கூட வரண்டா, வண்டியை வந்து நீங்க பார்க்கணுங்கிற வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, சும்மா
வண்டியை வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபினான்ஸ் எவ்வளோ தேவைப்படுதோ சொல்லுங்க, நான் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
வீடியோ ஃபுல்லா பாருங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல இப்போ நம்ம பாக்குற வண்டி நிறைய பேர் கேட்கிற வண்டி மஹிந்திராவில பொலேரோ அப்டேட்ல இருக்கு. அதுவும் கண்டிப்பா தாமிரபரணி கார்ஸ்னாலே கண்டிப்பா லோ பட்ஜெட் இருக்கும். இன்னைக்கு இந்த பட்ஜெட் கம்மியான கொடுக்க போறோம்.
கம்மியான பட்ஜெட் தானே.
வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். பொலிரோல இது செட்டில் எக்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு.
டாப் மாடல், இன்டீரியர்ல என்ன மாதிரி ஃபீச்சர்லாம் இருக்கு, என்ன மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கு?
இல்லை இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க.
Power steering, power window,
A C, power steering, power window, நாலு பவர் விண்டோ வந்துடும்.
டயர் பாயிண்ட்லாம் ஓகே தான், நல்ல கண்டிஷன் தான்
டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கு.
வண்டி. அப்படியே பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, மெரூன் ரெட் கலர்ல வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு.
பாருங்க, வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
வண்டிக்கான ரேட்னா
வண்டிக்கான ரேட்டு வந்து நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா.
மாடலு பன்னெண்டு மாடல், ஓனரு
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். ஆமாம், மூணு டு மூணு ஐம்பது வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது.
ஃபினான்ஸே வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டே ஓனர் தான் இருக்கு.
ஆமாம், நேரில் வருஷம் நம்ம கஸ்டமர் நல்ல பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துடலாம்.
பெஸ்ட் ரேட் கண்டிப்பா இருக்கு. அடுத்து நம்ம பிஎம்டபிள்யூ எக்ஸ் ஒன் வந்து பார்க்க போறோம். அண்ணா எப்படி சும்மா கம்பீரமா இருக்கா வண்டி?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த இந்த வண்டி யாரும் எதிர்பார்க்காத ரேட்டு கொடுக்க போகிறோம்.
பிஎம்டபிள்யூ எக்ஸ் ஒன்னு
பிஎம்டபிள்யூல எக்ஸ் ஒன்று டீசல் வேரியன்ட். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும்.
டீசல் முப்பத்தேழாயிரம்,
ஆமாம், உங்களுக்கு டிஸ்பிளேல எந்த இண்டிகேஷனும் காமிக்காது. ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது.
நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன் தான்.
வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே எடுத்து ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்.
இந்த பிஎம்டபிள்யூல நம்ம சேனலுக்கு மார்க்கெட் இருக்கான். உள்ள அப்படியே இன்டீரியர் பாருங்க, நீட்டா இருக்கும்.
அப்படியே அதை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ அழகா இருக்கு வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் வேற லெவல்ல இருக்கு. அப்படியே பேக் சைடு பாருங்க, காமிங்கண்ணா. அப்படியே டிக்கி ஸ்பேஸுமே பூட் ஸ்பேஸுமே நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் சைடு பாருங்க, ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்து வந்துருது. சீட் எல்லாமே மோட்டரைஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் தான்.
எல்லாமே தான். ஏர் பேக் உள்ள ஆறு ஏர் பேக் வந்துடும் இதில்.
ஆறு ஏர் பேக், எக்ஸ் ஒன் முக்கியமா டீசல் வண்டி. வண்டிக்கான ரேட்னா
வண்டிக்கான ரேட்டு வந்து நம்ம ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்கணும்.
ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஃபினான்ஸ் நம்ம அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். நேரில் நம்ம கஸ்டமருக்கு வர சொல்லுங்க, நம்ம பெஸ்ட் பிரைஸாக பண்ணி கொடுப்போம்.
இதுலயுமே கண்டிப்பா கம்மி பிரைஸ் இருக்கு.
கண்டிப்பாக.
அடுத்து பாக்குற வண்டினா
இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு Innova G type G four.
Innova G type வண்டி.
இது பல பலன்னு இருக்கும்.
அப்படியே பளபளன்னு விட்டுருக்கீங்களா?
மதுரை நம்பர் தான். இது பார்த்தீங்கன்னா A C, power steering, power window எல்லாமே வந்துடும். உள்ள சீட் கவர் கூட பாருங்கள், புது சீட் கவர் நம்ம போட்டிருக்கோம்.
ஃபேன்சி நம்பரு ஐயாயிரத்தி இரநூறு.
உள்ள வர சீட் கவர் பாருங்கள்.
சீட் கவர்லாம் நம்ம தான் போட்டிருக்கோம். என்னண்ணா
ஆடியோ செட்டு எல்லாமே புதுசு தான் போட்டிருக்கு.
ஓகே,
டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும்.
எல்லா டயருமே ஈவனா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும்.
எண்பது பர்சன்டேஜ் இருக்கும்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். டச் செட் எல்லாமே இருக்கு.
இது வரைக்கும் இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா கம்பெனி சர்வீஸில் இது பண்ணியிருக்காங்க.
வேற லெவல். அப்படியா?
நம்ம கம்பெனி சர்வீஸ்
சூப்பர். ஆனால் வண்டி நல்லா இருக்கு. அப்படியே மெயின்டெனன்ஸ்லாம் பார்த்து ஓகேண்ணே.
டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுண்ணே.
ரேட்டு கம்பெனி சர்வீஸ் ரேட்டு
இது மேஜர் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ்ண்ணே. tyre point எண்பது. இந்த இதுக்கு நம்ம சி தாமிரபரணி காசில் கோட் பண்ணுற பேஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறோம். வாங்க, நேச்சர் பண்ணி பேசிக்கிடலாம்.
அதிலே கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே. இது நீங்கள் எடுத்துட்டு போனால் வெறும் டீசல் மட்டும் தான் போட்டால் போதும், வேற ஒரு வேலை கிடையாதுண்ணே.
வேற ஒரு செலவு கிடையாது.
ஒரு வேலை கிடையாதுண்ணே.
இன்சூரன்ஸ்ல இன்சூரன்ஸ் லைவானா எல்லாமே கரண்டா இருக்கு.
எல்லாமே கரண்டாக இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் கூட கரண்டாக இருக்குண்ணே.
சூப்பர். அடுத்து நம்ம ஸ்ரீ தாமிரபரணி பாக்குற வண்டி, அதுவும் ஆல்டோ. ஆல்டோ எப்படி நிக்கின்னு பாருங்க, அப்படியே ஜம்முன்னு நிக்கி. வண்டியோட டீடைல் என்ன சொல்லுவாங்க மகேஷ்னா?
அல்டோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு.
இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல இருக்குது. ஃப்ரண்ட்ல ரெண்டு டயர் புது டயர் வந்துடும்.
ஓகே, வண்டி கலருமே அட்ராக்டிவாகவே இருக்கு,
ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுக்க எதிர்பார்க்குறவங்களுக்கு இது வந்து வண்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓட்டி கொள்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்.
சூட்டபுளாக இருக்கும்
அல்டோ பொறுத்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி உங்களுக்கு.
கண்டிப்பா. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க.
இல்லை ஏசி ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இல்லை இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும்.
பவர் வருமா நார்மல் வருமா? நான் ஸ்டீரிங் நார்மல் ஸ்டீரிங்னா.
இது நார்மல் ஸ்டீரிங் தானே வரும். இல்லை அல்டோவில் வந்து இது எல்எக்ஸ் வேரியன்ட்.
ரேட்னா எல்எக்ஸ் வேரியன்ட். ரேட்னா
ரேட் வந்து நம்ம கோட் பண்ணுற ரேட் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்கும்.
ஒன்று முப்பது.
நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
அதுலேயும் பெஸ்ட் ப்ரைஸ் இருக்கு.
கஸ்டமருக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்து நம்ம பார்க்குற வண்டி டொயோட்டோ எட்டியோஸ் லிவா வந்து பார்க்குறோம். அண்ணா டீடைல் சொல்லுங்கண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். டொயோட்டா எட்டியாஸ் இது ஜிடி வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
குரோம் எல்லாமே போட்டு ஜம்முன்னு இருக்கு.
A C, power steering, power window, air bag எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
நிறைய defogger, back வைப்பர்,
diesel variant. ஆமாம், நம்பரும் பார்த்தீங்கன்னா எங்கள் தாய் தாமிரபரணி தெய்வமா வணங்குற திருநெல்வேலி செவன்டி டூ நம்பர் இருக்கு.
லோக்கல் நம்பர்ல உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்? அதெல்லாம் தாராளமாக கிடைக்கும்.
பதினெட்டு டு இருபது கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலா
மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ வண்டி, மெயின்டெனன்ஸே கிடையாது டொயோட்டா பொறுத்தளவுக்கு.
டச்சு செட்டு கிட்டுலாம் இருக்கு.
ஆமாம், ஒரு ஃபேமிலி யூஸுக்கு ரொம்ப பெஸ்ட்டான வண்டி.
வண்டிக்கு ரேட்டு நம்ம என்னென்ன கேட்குறோம்? ரேட் என்னென்ன கேட்குறோம்?
நம்ம ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. உங்களுக்கு ஃபினான்ஸ் நாலு லட்ச ரூபாய்க்கு ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபினான்ஸ் எவ்வளோ வாங்கிக்கலாம்?
ஆமாம், நேரில் நம்ம கஸ்டமருக்கு இன்னும் பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து நம்ம ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல பார்க்குற வண்டினா
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஐ டென், ஹுண்டாயில் ஐ டென் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு A C, power steering, power window எல்லாமே வந்துடும். இதில் நாலு டயருமே புது tyre.
Era variant, A C power steering power window எல்லாமே வரும்.
ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் கூட எதுவுமே இருக்காது. Full and full company service வண்டி இது. ஃபுல் மெயின்டெனன்ஸ் நம்ம கம்பெனியில் தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
ஃபுல்லாகவே கம்பெனி தான்.
ரொம்ப தெளிவாக இருக்கும். இல்லை இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் பாருங்க.
வண்டி கலருமே அட்ராக்ஷனான கலர். டிஎன் அறுபத்தி ஏழு நம்பர் என்னண்ணா? வண்டிக்கான ரேட்னா?
வண்டிக்கான ரேட்டு நம்ம கேட்கக்கூடியது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்கும்.
ஓகே, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
நம்ம ஃபாலோவர்ஸுக்கு இன்னும் ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு, ஆமாம், இன்னும் பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துடலாம். எல்லாம் வந்தாங்கன்னா.
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ரேட் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி சுசுக்கில ரிட்ஸ். ரிட்ஸோட டீட்டெயில் அண்ணா சொல்லுங்க சொல்லுங்கண்ணா.
இட்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இது. பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர்.
ஒரே ஓனர்,
ஆமாம், டீசல் வேரியண்ட்.
எழுபத்தி ரெண்டு இருபது நம்பர்.
நம்ம எல்டிஐலேருந்து விடிஐ கன்வெர்ட் பண்ணியிருக்கு.
Okay,
A C, power steering, power window எல்லாமே வந்துடும்.
எல்லாமே போட்டாச்சு.
ஆமாம், டீசல் ஒன்று சேம் ஸ்விஃப்ட் இன்ஜின் தான் இது.
ஸ்விஃப்ட் இன்ஜின் தான், மைலேஜ் நல்லா கிடைக்கும்.
மைலேஜ் கண்டிப்பாக பதினெட்டு தாண்டி கிடைக்கும்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
மைலேஜ் ஒரு லட்சம் ஓடி போனேன்.
இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. வண்டிக்கான ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினாறு ரிட்ஸுக்கு நம்ம கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
அதுவும் ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ்ல
நம்ம ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நம்ம கஸ்டமருக்கு இன்னும் பெஸ்ட் பிரைஸாக பண்ணி கொடுத்துடலாம்.
மூணு லட்சத்தி எவ்வளோ சொன்னீங்க? மூணு லட்சத்தி
மூ மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்றாங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. நேரில் வந்தா
ஃபினான்ஸ் மூணு லட்சத்துக்கு மேலேயே ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
ஸோ வண்டி மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தான் வாங்கிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸோட நம்பர்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ் எதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை இதில் நெகோஷியபிள் இருக்காண்ணா?
எதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாதுண்ணே. அவங்க நேரில் வந்து அவங்க கேட்குற பிரைஸுக்கு நம்ம வண்டியை கொடுத்துருவோம்.
நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த பிஎம்டபிள்யூலாம் பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இறங்கும்போது முப்பது லட்ச ரூபா.
சூப்பர்ண்ணா.
இன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கொடுக்க போகிறோம். அதுவும் நம்மளோட கஸ்டமருக்கு இன்னும் பெஸ்ட்டு பெஸ்ட் ப்ரைஸாகவே பண்ணி கொடுத்துடலாம்.
சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் கம்மியாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபினான்ஸும் உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா.
யாரும் இந்த வண்டியை மட்டும் மிஸ் பண்ணிடாங்க.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ்க்கு நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்து நாங்க எப்போ ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸோட அப்டேட் அடுத்த மாசம் பார்த்துடலாம்.
அடுத்த அடுத்த மாதம் பார்க்கலாம். அடுத்த மாதம் வாங்க.
சூப்பர்ண்ணா. அதே மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரியே கொண்டு வாங்க, பிஎம்டபிள்யூ, பென்ஸ், ஆடி, வால்வோ அந்த மாதிரி அடுத்தடுத்து வேற லெவல் வண்டியெல்லாம் கொண்டு வாங்க.
எல்லாமே லோ பட்ஜெட் தான். எல்லாம் எந்த வண்டி கொண்டு வந்தாலுமே லோ பட்ஜெட் தான் நம்மகிட்ட. நைன்டி பர்சன்ட் நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு கொண்டு வந்தால் போதும். இது எல்லாமே நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர். ஸோ நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்கு, கால் பண்ணி உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்துச்சா உடனே வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.